அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். முகநூல் நேரலை வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜூன் பதினான்காம் தேதி நம்முடைய மதசார்பின்மை காப்போம் பேரணி நடைபெறவுள்ளது. முப்பத்தி ஓராம் தேதி மே மாதம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த இப்பேரணியை தவிர்க்க முடியாத காரணங்களால் ஜூன் பதினான்காம் தேதி தள்ளி வைத்திருக்கிறோம். அன்றைக்கு சேகுவேராவின் பிறந்த நாள். ஒரு புரட்சியாளனின் பிறந்த நாளில் இந்த பேரணி நடைபெறுவது சால பொருத்தமானது. சாதி, மதம், மொழி, இனம், தேசம் என்கிற வரம்புகளை கடந்து மாந்தநேயத்திற்காக தன்னை மாய்த்து கொண்ட ஒரு மகத்தான புரட்சியாளர் சேகுவேரா. அந்த மாமனிதரின் பிறந்த நாளன்று நாம் திருச்சிராப்பள்ளியில் கூட இருக்கிறோம். அன்றைக்கு அவருடைய திருவுருவப்படம் பொறித்த பதாகைகளையும் நாம் கையில் ஏந்தி வருவோம். அவருக்கு நாம் செலுத்துகிற ஒரு நன்றி கடன். பேரணியை தள்ளி வைத்ததல் வைத்ததால் சற்று தொய்வு இருப்பதாக தோழர்கள் உணர்கிறார்கள். தொய்வின்றி பணியாற்றுவதற்காகத்தான், இன்னும் தீவிரமாக பணியாற்றுவதற்காகத்தான், சிறப்பாக பணியாற்றுவதற்காகத்தான் இந்த இடைவெளியை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம், தள்ளி வைத்திருக்கிறோம். எனவே மாவட்ட செயலாளர்கள் இந்த இடைவெளி காலத்தை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சுவரெழுத்து விளம்பரங்கள் ஆங்காங்கே எழுத வேண்டும். மதச்சார்பின்மை காப்போம் பேரணி என்றே போடலாம். நேரடியாக மதச்சார்பின்மை காப்போம் பேரணி, தேசம் காப்போம் பேரணி என்பதைப் போல மதச்சார்பின்மை காப்போம் பேரணி. துண்டறிக்கைகளை அச்சிட்டு தலைமை தொல் திருமாவளவன் ஜூன் பதினான்கு திருச்சிராப்பள்ளியில் சிறுத்தைகள் சங்கமிக்கும் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி, ஜனநாயக சக்திகளே அணிதிரண்டு வாருங்கள் என்று பைலட் நோட்டீஸ், ஒரு முன்னோட்ட துண்டறிக்கை அச்சிட்டு ஆங்காங்கே பகுதி வாரியாக பொதுமக்களிடம் விநியோகம் செய்ய வேண்டும். இந்த பணிகளை செய்வதன் மூலம்தான் நாம் களத்தில் சுறுசுறுப்பாக இருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்த முடியும். இந்த பேரணியை ஏனோதானோ என்று நடத்திவிடக் கூடாது என்கிற காரணத்தினால்தான் இதை இன்னும் தீவிரமாக களப்பணியாற்றி ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் மற்றும் பொருளாதார நெருக்கடிகளை இந்த குறுகிய கால இடைவெளியில் எதிர்கொள்ள முடியாத சூழலில் இதை நாம் தள்ளி வைத்திருக்கிறோம். இந்த பேரணிக்காகவும் பானை சின்னம் பொறிக்கப்பெற்ற புடவை நம்முடைய மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த தோழர்களுக்காக தலைமையிலிருந்து இருபதாயிரம் சேலைகள் அச்சிடுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். என்ன அடக்க விலையோ அந்த தொகையை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நூறு சேலை, இருநூறு சேலை என்கிற அளவிலே மாவட்ட வாரியாக மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தலைமைக்கு வந்து பணம் செலுத்திவிட்டு அதற்குரிய ரசீதையும் பெற்றுக்கொண்டு அந்த புடவைகளை பெற்றுச் செல்ல வேண்டும். மிக குறைவாகத்தான் அச்சிட்டு இருக்கிறோம். பண நெருக்கடி. நூற்றி நாற்பது ரூபாய் ஒரு புடவை, அதே புடவைதான் கொஞ்சம் தரம் உயர்த்த சொல்லியிருக்கிறோம். முதல் முறையாக பானை சின்னம் முந்தியில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சேலையின் ஓரத்தில் இந்த பார்டர், அதிலும் பானை சின்னம், நட்சத்திரம் சின்னம் பொறிக்கப்பெற்ற சேலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாவட்ட செயலாளர்கள் ஆங்காங்கே டிஷர்ட் அச்சிட்டு இளைஞர்களுக்கு வழங்க வேண்டும். மதச்சார்பின்மை காப்போம் பேரணி திருச்சி ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கிற வாசகம் அதிலே பொறுக்க பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும். நாள், இடம், பேரணி. மதச்சார்பின்மை காப்போம் பேரணி பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருச்சி. இந்த விவரங்கள் அடங்கிய டிஷர்ட் காலர் சிவப்பு வண்ணத்திலும், கையை இந்த ஓரம் சிவப்பு வண்ணத்திலும், மற்ற அனைத்தும் நீல வண்ணத்தில். இந்த டார்க் ப்ளூ போடக்கூடாது, ஸ்கை ப்ளூ, வான வானத்தின் வண்ணம், அந்த நீல வண்ணம் அமையும் வகையில் டிஷர்ட். ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் குறைந்தது நூறு டிஷர்ட் அச்சிட்டு இளைஞர்களுக்கு கொடுத்து அவர்களை அழைத்து வர வேண்டும். ஆகவே மாவட்ட செயலாளர்கள், மற்ற இதர பொறுப்பாளர்கள், முன்னணி பொறுப்பாளர்கள் அவரவர் பொறுப்பிலே இதையெல்லாம் முன்னின்று செய்ய வேண்டும். துண்டறிக்கைகள் அச்சிட வேண்டும். முப்பதுக்கு நாற்பது சுவரொட்டி அச்சிட்டு ஆங்காங்கே ஒட்ட வேண்டும்.
சுவரெழுத்து விளம்பரங்களை முக்கியமான பொதுமக்கள் கூடும் இடங்களில் எழுத வேண்டும். டிஜிட்டல் பேனர்கள் ஆங்காங்கே காவல்துறை அனுமதிக்கும் இடங்களில் வைக்க வேண்டும். இப்போது மே மாதம் முடிந்துவிட்டது. இடையிலே நமக்கு இரண்டு வார காலம்தான் இருக்கிறது. இந்த இரண்டு வார காலத்தில் இந்த பணிகளை எல்லாம் தோழர்கள் தீவிரப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு மா மேலிட பொறுப்பாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் முழு பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். இங்கே உட்காந்துட்டு ஃபோனில் மட்டும் பேசிக்க கூடாது. போயிட்டு வந்துட்டோம், ஒரு முறை தான் போனோம், அது அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் போய் உட்கார்ந்து வண்டிகள் எவ்வளவு வண்டிகள், அந்த வண்டிகளை முன்பதிவு செய் செய்வதற்கு என்ன வழிகாட்டுதல், அந்த முன்பதிவு செய்வதற்கு என்ன தேவைப்படுகிறது, அதற்கு பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு ஏதாவது ஒத்துழைப்பது அல்லது வழிகாட்டுவது போன்ற பணிகளை மே ஒருங்கிணைப்பாளர்கள் மேற்கொள்ள வேண்டும். தலைமையில் தலை தலைமையின் மூலம் நியமிக்கப்பட்டிருக்கிற ஒருங்கிணைப்பாளர்கள் இந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு களத்தில் நின்று பணியாற்ற வேண்டும். எந்தெந்த மாவட்டங்கள் ஒதுக்கப்பட்டனவோ அந்த மாவட்டங்களுக்கு சென்று அந்த பகுதியிலே இருந்து இரண்டு வார காலம் உழைத்தால்தான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு மாபெரும் மக்கள் திரளை ஒருங்கிணைக்க முடியும். தேர்தல் நேரம் நெருங்குவதால் இதையெல்லாம் ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துவார்கள், மதிப்பீட்டுக்கு எடுத்துக்கொள்வார்கள். இதை வைத்தே வாய்க்கு வந்தபடியெல்லாம் கருத்துக்களை, எதிர்மறையான கருத்துக்களை எல்லாம் பேசுவதற்கான சூழல் உருவாகிவிடும் நாம் கவனக்குறைவாக இருந்தால். எனவே தோழர்கள் இதிலே மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். களத்தில் நின்று இயக்க தோழர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். தனித்தனி குழுக்களாக செயல்படாமல் அவர்களை ஒருங்கிணைத்து ஒற்றுமையாக செயல்பட வழிகாட்ட வேண்டும். இந்த பணிகளை முன்னின்று ஒருங்கிணைப்பாளர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றிய வாரியாக செயற்குழு கூட்டங்களை அல்லது நிர்வாக குழு கூட்டங்களை கூட்ட வேண்டும். அது மிகவும் முக்கியமானது. அடுத்து இன்று மாலை நான்கு மணி அளவில் ஜூம் இணைய வழி கலந்தாய்வு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர்களும் மாவட்ட செயலாளர்களும் கட்டாயம் இணைய வேண்டும். இது குறித்து உங்களுடைய சந்தேகங்கள் இருந்தால் அதை இணைய வழியிலே எழுப்பலாம். அதற்கு நான் உரிய விளக்கம் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன். ஆகவே இன்று மாலை நான்கு மணி அளவில் ஜூம் இணைய வழி கலந்தாய்வு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதில் ஒருங்கிணைப்பாளர்களும் மாவட்ட நிர்வாகிகளும் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இதுவரை ஆற்றிய பணிகள் குறித்தும் அதிலே மாவட்ட செயலாளர்களும் ஒருங்கிணைப்பாளர்களும் என்னோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். பெண்களுக்கான சீருடை தொடர்பாக நேரடியாக வங்கி கணக்கிலே பணம் செலுத்திவிட்டு அந்த ரசீதை காட்டி சேலைகளை தலைமையகத்திலே வாங்கிக் கொள்ளலாம். அல்லது திருப்பூரிலிருந்து நேரடியாக உங்கள் முகவரியை தந்தால் நேரடியாக உங்களுக்கு அனுப்பி வைப்போம். தலைமைக்கு வந்து பெற்றுக்கொள்வது உசிதமாக இருக்கும், ஏற்புடையதாக இருக்கும். அதற்கு உரிய ஏற்பாடுகள் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து டெல்லிக்கு சென்று வந்த வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் ஒன்று ஐம்பது ஐம்பத்தோரு பேர் போய் திரும்பியிருக்கிறார்கள். இந்த ஐம்பத்தி ஒரு பேரும் நாளை மறுநாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி கட்சியின் தலைமையகம் அம்பேத்கர் திடலில் ஒரு மீளாய்வு கூட்டம் இருக்கிறது. இந்த கூட்டத்தில் நேரடியாக அனைவரும் வந்து பங்கேற்க வேண்டும்.